அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற பாடத்திலே தாயத்து பற்றிய சட்டத்திட்டங்களை நாங்கள் பார்த்தோம். அதில் இரண்டாவது பகுதி அல்லாஹு தாலாவிடத்திலே படைப்பினங்களை கொண்டு வசீலா தேடுவது பற்றிய சட்டத்திட்டங்களை பார்ப்போம். வசீலா என்றால் அல்லாஹு தாலாவிடத்திலே நெருங்குவது அல்லது நெருங்குவதற்கான வழி. சூரத்துல் மாயிதா 35வது வசனம், வபுத்தவு இலைஹில் வசீலா, அவனிடத்திலே நீங்கள் வசீலாவை, நெருக்கத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதாவது அல்லாஹு தாலாவை வணங்கி வழிபடுவதன் மூலமாக, அவனுடைய திருப்பொருத்தத்தை பின்பற்றுவதின் மூலமாக நீங்கள் வசீலா தேடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வசீலா இரண்டு வகைப்படும். முதலாவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட வசீலா, இரண்டாவது மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட வசீலா. இதிலே முதலாவது வகை மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட வசீலா பல வகையுண்டு. முதலாவது வகை அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்கள், அவனின் பண்புகளை கொண்டு வசீலா தேடுவது. அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான், சூரத்துல் அராஃப் 180வது வசனம், வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் உண்டு, அவைகளை கொண்டே அவனை நீங்கள் அழையுங்கள். வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி சயுஜ்ஸௌன மா கானூ யஅமலூன், எவர்கள் அவனுடைய திருநாமங்களை திரிவுபடுத்துகின்றார்களோ அவர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவர்கள் செய்தவற்றுக்காக கூலி கொடுக்கப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த வகையிலே அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்கள் பல இருப்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அந்த திருநாமங்களை வைத்து நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே வசீலா தேடுவது. அதாவது யா ரஹ்மான், யா ரஹீம், யா கரீம், இப்படி இது போன்ற திருநாமங்கள். அல்லாஹு தாலா நீ மன்னிப்பவன், உனது மன்னிப்பை நாங்கள் வேண்டுகிறோம், அல்லது நீ கிருபையாளன், உனது கிருபையை நாங்கள் வேண்டுகின்றோம் என்று வசீலா தேடுவது. இரண்டாவது, அல்லாஹு தாலாவை ஈமான் கொள்வதன் மூலமாக, சாலிகான அமல்களை மூலமாக வசீலா தேடுவது.
அல்லாஹு தாலா மோமின்களை பற்றி சூரத்து ஆல இம்ரான் 193வது வசனத்திலே கூறுகின்றான், ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியன் யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும் ஃபஆமன்னா. எங்கள் இறைவா, உங்களை ஈமான் கொள்ளுங்கள் என்று ஈமானின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளரின் அழைப்பை செவியேற்று நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்கள் இறைவா எங்களுடைய பாவங்களை குற்றங்களை மன்னித்து விடுவாயாக. வக்கஃபிர் அன்னா செய்யிஆத்தினா, எங்களுடைய தீமைகளை எங்களை விட்டும் நீக்கிவிடுவாயாக. வத்தவஃபனா மஅல் அப்ரார், நல்லோர்களுடன் எம்மை மரணிக்கச் செய்வாயாக என்று மூமின்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த திருமறை வசனத்திலே இறை விசுவாசிகள் அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டதை வைத்து வசீலா தேடுகின்றார்கள், துஆ கேட்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இந்த இரண்டாவது வகைக்கு ஆதாரமாக, அதாவது ஈமான் கொண்டதை கொண்டு அல்லது நல்லமல்களை கொண்டு வசீலா தேடுவது, துஆ கேட்பது. புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மூன்று நபர்கள் குகையிலே அடைபட்ட பொழுது அவர்கள் செய்த நல்லமல்களை வைத்து அல்லாஹு தாலாவிடத்திலே வசீலா தேடினார்கள். அவர்கள் குகையிலே அடைபட்ட பொழுது அவர்களுக்கு வெளியே வர முடியாமல் நிலை ஏற்பட்டது. அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் செய்த நல்லமல்களை வைத்து அல்லாஹு தாலாவிடத்திலே வசீலா தேடினார்கள், துஆ கேட்டார்கள். அல்லாஹு தாலா அப்பொழுது அவர்களுக்கு அந்த குகையிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தினான். இவ்வாறு நாங்கள் செய்த நல்ல அமல்களை வைத்து அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ கேட்கலாம். யா அல்லாஹ், நான் இன்ன அமலை செய்திருக்கிறேன், இத்தனை ரக்காத்து தொழுதிருக்கிறேன், நான் குர்ஆன் இத்தனை ஜுசு ஓதியிருக்கிறேன், அல்லது நான் இத்தனை நோன்பு பிடித்திருக்கிறேன், எனவே எனது துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, எனது தேவை நிறைவேற்றுவாயாக என்று ஒருவர் வசீலா தேடலாம், துஆ கேட்கலாம். மூன்றாவது வகை, அல்லாஹு தாலாவுடைய தௌஹீதை கொண்டு, ஏகத்துவத்தை கொண்டு வசீலா தேடுவது. இதற்கு உதாரணமாக அல்லாஹு தாலா கூறுகின்றான், யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை, சூரத்துல் அன்பியா 87வது வசனம். ஃபனாதா ஃபித்துலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அவர்கள் இருள்களிலே இருந்து கொண்டு, உன்னை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன் என்று அவர்கள் அல்லாஹு தாலாவை அழைத்து பிரார்த்தனை செய்தார்கள். இங்கே அல்லாஹு தாலாவை ஏகத்துவத்தை அவனை ஒருமைப்படுத்தி, அவனை ஏகத்துவப்படுத்தி அவர்கள் துஆ செய்தார்கள். இது மூன்றாவது வகை.
அடுத்தது நான்காவது வகை, ஒருவர் தனது பலவீனம், தனது தேவை இதனை வெளிப்படுத்தி அல்லாஹு தாலாவிடத்தில் வஸீலா தேடுவது. இதற்கு உதாரணமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை நாம் பார்க்கலாம். சூரத்துல் அன்பியா 83வது வசனம். அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக எனக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது, என்னை துன்பம் பீடித்து கொண்டது, நீ கருணையாளர்களிலெல்லாம் மிக கிருபையாளர்களெல்லாம் மிக கிருபையாளன் என்று அவர்கள் தனது தேவையை அல்லாஹு தாலாவிடத்தில் வெளிப்படுத்தி துஆ கேட்டார்கள். இதுவும் ஆகுமான முறையாகும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.